வாராகி அம்மன் அருள்வாக்கு போனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு போனில் eight one nine double zero double seven triple six.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புக்கு double nine four one three triple nine eight three double nine four triple one three four two.
காட்டிக்கொண்டிருக்கின்றது.
சரிங்க ஐயா.
அதனால் தீயினாலும் வெள்ளத்தினாலும் மழையினாலும் இந்த பூமியிலே ஏற்படக்கூடிய பிளவுகளாலும் தேவி சொன்னது போல ஆகாய மார்க்கத்திலே பயணிக்கின்ற மக்களாலும் பல வகையிலே துன்பங்கள் நேரக்கூடிய காலமாக இருக்கின்றது. அப்படி இருந்தாலும் நாங்கள் இருவரும் கால் போட்டு அமர்ந்து எங்களுடைய மக்களுக்கு எந்த நிலையிலும் எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம் அப்பா. நான் ஆதியிலே இருந்து இங்கு கால் போட்டு இருந்த ஒரு பொழுதிலிருந்து தேவி இதற்கான பரிகாரத்தில் பலமுறை உங்களுக்கு படித்திருக்கின்றாள்.
சரிங்க. ஆமாங்க.
அதன்படியாக நீங்கள் நிறைவேற்றுவது கிடையாது. நீங்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு நாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயத்திலும் இந்த ஐம்பூதங்களை திருப்தி செய்வதற்காக, ஐம்பூதங்களை சாந்தி பண்ணுவதற்காக என்னென்ன வேள்வி மூலங்கள் செய்ய வேண்டுமோ அதனை எல்லா மக்களும் ஒருநிலைப்படுத்தி அங்கங்கு அதனை ஏற்படுத்தி வந்தால் இந்த பஞ்சபூதங்களினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாம் கொஞ்சம் மட்டுப்படும்.
சரிங்க. சரி.
அதனால் மக்களுக்கு ஒரு ஆலயத்துக்கு போனோம், அங்கு நமக்கு நல்லது கிடைத்தால் போதும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர இந்த நாட்டுக்குள்ளே இந்த மக்களுக்கு இந்த பூமியிலே என்ன வரம் வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை யாரும் சிந்திப்பது கிடையாது.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அதனால் இப்பொழுதும் தேவியின் கூற்றுப்படியாக நான் சொன்னது போல
சரிங்க ஐயா. சரிங்க.
கங்கை நதி கரையிலே இந்த ஐம்பூதங்களுக்கு உண்டான ஒரு யாகம் ஒன்று உருவாக்கி அந்த தீயிலே அந்த பஞ்சபூதங்களுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் கொடுத்து சாந்தி செய்தீர்கள் என்றால் மக்களுக்கு சுபிட்சம் உண்டாகும் அப்பா.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
சுபிட்சத்தை கொடுக்கவே நான் வந்திருக்கின்றேன், அழிவுக்கு வரவில்லை.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஆனால் காலம் கலிகாலம், கலியுகம், அதை நான் படித்துதான் ஆக வேண்டும்.
சரிங்க. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
என்னை நாடி வரும் மக்களுக்கு எல்லா வகையிலும் பொன்னும் பொருளும் பெயரும் புகழும் அவரவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அவரவருக்கு உண்டான தொழில் முறையிலே நான் உயர்த்தி வைப்பேன் அப்பா.
சரிங்க ஐயா. சரிங்க. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இப்பொழுது நான் கொடுக்கக்கூடிய இந்த பிரசாதம்
சரிங்கய்யா.
முதலிலே நான் அதற்கான உத்தரவு கொடுத்திருக்கின்றேன். குழந்தை இல்லாத மக்களுக்கு இந்த பிரசாதம் கொடுக்கின்றேன்.
சரிங்கய்யா. சரிங்க.
மற்றவருக்கு தொழிலுக்கும் ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் இதனை நான் கொடுக்கின்றேன் அப்பா.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
முதலில் அடிப்பிச்சை வேண்டுபவர்கள்
குழந்தை வர வேணுன்றவங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
மூன்றாவது முறை என் பிரசாதம் வாங்குவதற்குள் உருவேற்றிடுவேன், பயப்படாது.
அண்ணா.
யார் கட்டினா? வேற யாருன்னா குழந்தை வர வேணும்னு இருக்கீங்களா?
மாங்கல்ய வரம்.
கல்யாணத்துக்காக.
Roja Tamil T V viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்க பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். roja tamil tv like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.